கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி என்னுடைய ட்விட்டர் ஃப்ரெண்ட் ஒருத்தர் திமுகவை கலாய்க்கிற மாதிரி ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. இங்க சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட்டை போடுறேன், தயவு செய்து பாருங்க. கூடிய சீக்கிரம் பெரியார் ஸ்பேஸ் ஏஜென்சின்னு ஒண்ணு ஆரம்பிக்க போறோம், நிவேதா பெத்துராஜை ஸ்பேஸுக்கு அனுப்ப போறோம், she has hands on experience அப்படின்ற மாதிரி சர்க்காஸ்டிக்கா ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. எத்தனை பேருக்கு இந்த விஷயம் ஞாபகம் இருக்கும்னு தெரியல. கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி இதே திமுக தான் பெரி ஏர் அப்படின்ற ஒரு ஏர் சர்வீஸை ஸ்டார்ட் பண்ண போறதா சொல்லியிருந்தாங்க. அது என்ன ஆச்சு, என்ன ப்ராசஸ்ல இருக்கு, என்ன ஸ்டெப்ல இருக்கு அப்படின்றது இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அந்த நேரத்துல அதை பத்தி பயங்கரமா பரபரப்பா ஃபயர் விட்டுட்டு எல்லாம் எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க. முக்கியமா தமிழக ஊடக பொறுக்கிகள் அது குறித்து பயங்கரமா பேசிட்டு இருந்தாங்க. எங்க போனாலும் அதை பத்தின நியூஸ் கார்ட்ஸ் தான் இருந்திருக்கும். ஆனா இப்போ அதனுடைய அப்டேட்ஸ் என்ன அப்படின்றத குறித்து எந்த ஒரு ஊடகமும் பெருசா பேசுறதே இல்லை. அது குறித்தான செய்திகள் இப்ப வரதே இல்லை. இப்ப நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ரோடுகளுடைய லட்சணம் எப்படி இருக்கு அப்படின்றது டூ வீலர் ஓட்டுறாங்க இல்லையா, அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரகடம் டு தாம்பரம் அந்த ரூட்ல போறவங்க, டூ வீலர்ல போறவங்க எத்தனை பேர் இருக்கீங்கன்னு தெரியல, எத்தனை பேர் டூ வீலர்ல அந்த ரூட்ல போயிருப்பீங்கன்னு தெரியல. அந்த ரோட்ல போறவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அந்த ரோடானது பயங்கரமா மேடு பள்ளமா இருக்கும். முக்கியமா அந்த ஒரு பர்டிகுலர் ஏரியால பாத்தீங்கன்னா பயங்கரமா மேடு பள்ளமா இருக்கும். உங்களுக்கு இன்னமும் புரியுற மாதிரி சொல்லணும்னா ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி இருக்கும். ஸ்பீட் பிரேக்கர் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தான். ஆனா அந்த ஸ்பீட் பிரேக்கர் எப்படி இருக்கணும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ரோடு இப்படி போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ரோடு இப்படி இருக்குன்னா ஸ்பீட் பிரேக்கர் இப்படி இருக்கணும். ஓகேங்களா? இப்படிதான் எல்லா இடங்களிலும் இருக்கும். பட் இந்த ஒரகடம் டு தாம்பரம் போற அந்த ரோட்ல பாத்தீங்கன்னா ரோடு இப்படி இருக்குன்னா ஸ்பீட் பிரேக்கரும் இப்படி இருக்கும். ஸ்பீட் பிரேக்கர் இப்படி இருக்கும். ஓகேங்களா? இப்படி இருக்காது, இப்படி இருக்கும். சைட்ல அங்கங்க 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 கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இருக்கும். எத்தனை பேர் அந்த ரூட்ல போயிருப்பீங்கன்னு தெரியல. டூ வீலர்ல போறவங்களுக்கு மட்டும்தான் அது எவ்வளவு டேஞ்சர் அப்படின்றது புரியும். இந்த ஒரகடம் டு தாம்பரம் போற அந்த ரோடு மட்டும் கிடையாதுங்க. தென்னாங்கூர்ல இருந்து நம்ம காஞ்சிபுரம் வரோம்னு வச்சுக்கோங்களேன். காஞ்சிபுரத்துக்கு வரத்துக்கு முன்னாடி பாலாறு பிரிட்ஜ்னு சொல்லிட்டு ஒரு இடம் ஒண்ணு வரும். அந்த பிரிட்ஜ் ஏறத்துக்கு முன்னாடி ஒரு ரோடு ஒண்ணு இருக்கும். ஓகேங்களா? பிரிட்ஜ் ஏறத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரோட்லயும் பாத்தீங்கன்னா ஸ்பீட் பிரேக்கர் இருக்கும். பட் அந்த ஸ்பீட் பிரேக்கர் இப்படி இருக்காது. ரோடு இப்படி இருக்குன்னா ஸ்பீட் பிரேக்கர் இப்படி இருக்காது, இப்படி இருக்கும். ஓகேங்களா? அந்த ரோட்ல இப்படி இருக்கும். டூ வீலர் நல்லா ஓட்ட தெரிஞ்சவங்களுக்கு இத மாதிரியான ரூட்ல வண்டி ஓட்டுறது அவ்வளவு கஷ்டம். அது மட்டும் இல்லாம வெயில் நேரத்துல ரோடு எப்படி இருக்குன்றது கூட நம்மளால பார்க்க முடியாது. உண்மையாலே அந்த ரூட்ல டூ வீலர் ஓட்டுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் ஸ்கிட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், கீழே விழ வேண்டியதுதான். அதுவும் அந்த நேரத்துல பஸ், லாரின்னு சொல்லி இத மாதிரி பெரிய பெரிய வண்டிகள் வந்ததுன்னா அவ்வளவுதான், நம்ம சாக வேண்டியதுதான். அதுவும் நான் சொன்ன அந்த ரெண்டு இடம் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு இடத்துலயுமே பெரிய பெரிய கனரக வாகனங்கள் போகக்கூடிய இடம் தான். பஸ்ஸுகளும் வரும், லாரிகளும் வரும். இந்த கம்பெனி பஸ்ஸஸ் எல்லாம் அங்க நிறைய வந்துட்டே இருக்கும். எதையோ பேச வந்தேன், ஆனா எதையோ பேசிட்டு இருக்கேன். பரவாயில்ல, இது உயிர் சம்பந்தப்பட்டது. அந்த ரூட்ல போறவங்களுக்கு தான் அது எவ்வளவு ஆபத்தானது அப்படின்றது தெரியும். முக்கியமா டூ வீலர்ல போறவங்களுக்கு மட்டும்தான் ஆபத்து இருக்கே தவிர பஸ்ல போறவங்களுக்கோ கார்ல போறவங்களுக்கோலாம் அதுல ஆபத்தே இருக்காது. தயவு செய்து அந்த ரூட்ல போறவங்க பார்த்து பொறுமையா போங்க. நம்ம எவ்வளவு ஸ்லோவா போனாலும் அந்த மாதிரியான ரோட்ல கொஞ்சம் ஸ்கிட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கீழே விழ வேண்டியதுதான். அங்க ரோடு உண்மையாலேயே ரொம்ப ரொம்ப மோசமா இருக்குங்க. சீக்கிரமா அதிகாரிகள் அந்த இடத்த சரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு கோடி புண்ணியம் வரும். எனக்கே அந்த ரூட்ல ஒரு நாலஞ்சு முறை ஸ்கிட் ஆயிருக்கு. நானு குழந்தை ஒய்ஃப் நாங்க போகும்போது என் டயர் ஸ்கிட் ஆயிருக்கு. பின்னாடி காரு பஸ் லாரின்னு சொல்லி எதுவும் வரல. ஒருவேளை வந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நான் அப்பயே போயிருப்பேன். இதெல்லாம் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இவங்களால ரோடுகளே ஒழுங்கா போட முடியல, ரோடுகளை ஒழுங்கா மெயின்டைன் பண்ண முடியல. இவங்க பெரிய ஏர்னு சொல்லி ஏர் சர்வீஸை ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எப்படி இருக்கும், என்ன லட்சணத்துல இருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ இது மட்டும் இல்லாம விண்வெளி தொழிலை வளர்க்க திட்டம்லாம் போட்டு வச்சிருக்காங்க. எனக்கு அதான் புரியல, அது என்ன விண்வெளி தொழில்? விண்வெளி ஆராய்ச்சின்னு சொல்றதை கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இப்பதான் முதல் தடவையா விண்வெளி தொழில் அப்படின்ற வார்த்தையை கேள்விப்படுறேன். இந்த நியூஸ் கார்டை பாருங்களேன். விண்வெளி கொள்கைக்கு ஒப்புதல். அமைச்சரவை கூட்டத்தில் தமிழ்நாடு விண்வெளி தொழில் கொள்கைக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இந்தியாவிலேயே முதல் முறையாக விண்வெளிக்கு என்று கொள்கையை தமிழ்நாடு வகுத்துள்ளது. ஐந்து ஆண்டுகளில் விண்வெளி துறையில் பத்தாயிரம் கோடி அளவிற்கு முதலீடுகளை ஈர்ப்பது தான் இக்கொள்கையின் முக்கிய இலக்கு. அந்த லைனை மறுபடியும் படிக்கிறேன், நல்லா உற்று கவனிங்க. ஐந்து ஆண்டுகளில் விண்வெளி துறையில் பத்தாயிரம் கோடி அளவிற்கு முதலீடுகளை ஈர்ப்பது தான் இக்கொள்கையின் முக்கிய இலக்கு. அதாவது பத்தாயிரம் கோடி முதலீடுகளை ஈர்ப்பது தான் முக்கியமான இலக்கா? அப்ப அந்த விண்வெளி தொழில்னு சொன்னீங்க இல்லையா, அது என்ன தொழில், என்ன பண்ண போறீங்க, என்ன செய்ய போறீங்க? விண்வெளி ஆராய்ச்சி பண்ண போறீங்களா, இல்லைன்னா ஸ்பேஸ் கிராஃப்ட் மாதிரி ஏதாச்சும் பண்ண போறீங்களா, என்னதான் பண்ண போறீங்க? இதுல பாருங்களேன், இந்த நியூஸ் கார்டுல பாருங்களேன், பத்தாயிரம் கோடி அளவிற்கு முதலீடுகளை ஈர்ப்பது தான் இக்கொள்கையின் முக்கிய இலக்குன்னு காசு பத்தியே தான் இதுல பேசி வச்சிருக்காங்க. அமைச்சர் என்ன பேசியிருக்காரு, என்ன முக்கியமான அம்சங்கள் அதுல இருக்கு அப்படின்றதெல்லாம் இந்த நியூஸ் கார்டுல இல்ல. இதுல முழுக்க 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 பணம், காசு இது குறித்து மட்டும்தான் போட்டு வச்சிருக்காங்க. இப்ப நாம இந்த திராவிட மாடல் அரசுக்கு வரலாம். நம்முடைய தமிழகத்தை சீரும் சிறப்புமா எல்லா விதத்திலுமே டாப்ல கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. அதனாலதான் இப்போ இவங்க எல்லாருமே விண்வெளிக்கு போயிட்டாங்க. தமிழகத்துல என்னென்ன சாதனைகள் படைக்கணுமோ எல்லா சாதனைகளுமே படைச்சிட்டாங்க. இங்க பெருசா அச்சீவ் பண்றதுக்கு எதுவுமே இல்ல. அதனாலதான் இப்ப இவங்க எல்லாருமே விண்வெளியில சாதனையை படைக்கிறதுக்கு கிளம்பிட்டாங்க. தமிழக மக்கள் எல்லாருமே நல்ல சுகபோகமா வாழ்றாங்க. யாருக்குமே இங்க பிரச்சனையே கிடையாது. இங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்காங்க. சோ அதனால நம்முடைய திராவிட மாடல் அரசு என்ன பண்ணுது, விடியல் அரசு என்ன பண்ணுது, நாம இங்க எல்லாருக்குமே விடியல் கொடுத்துட்டோம், ஆனா விண்வெளிக்கு தான் விடியலே இல்ல, நாம எல்லாருமே விண்வெளிக்கு போயிட்டு விண்வெளிக்கு விடியல் தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அங்க எல்லாருமே போக போறாங்க. இந்த செய்தியானது இப்ப அபிஷியலா வெளியில வந்ததுக்கு அப்புறமா நம்முடைய அண்ணாமலை அவர்கள் களத்துல குதிச்சு திமுகவை கதற விடுறாரு. ஒவ்வொரு திமுகவினரையும் கதற கதற அடிச்சு வெளுத்து வாங்குறாரு. திமுக இத மாதிரி புதுசு புதுசா தினுசு தினுசா ஏதாச்சும் வேலைகள் பார்த்தாங்கன்னா கண்டிப்பா அதுக்குள்ள உள்ளடி வேலைகள் இருக்கும்னு சாதாரண பாமர மக்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அண்ணாமலைக்கு தெரியாதா? இவங்க ஏன் திடீர்னு இத மாதிரியான விஷயத்தெல்லாம் பண்றாங்கன்னு அண்ணாமலைக்கு தெரியாதா? திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு சில முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணி திமுகவுடைய கனவுல மண்ணள்ளி போட்டு சமாதி கட்டிட்டாரு. அண்ணாமலை அவர்கள் போட்ட அந்த ட்வீட்டை நான் உங்களுக்கு இங்க சைட்ல போடுறேன். அந்த ட்வீட்ல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, தமிழக முதல்வரின் மருமகன் சபரீசன் அவர்கள் விண்வெளி தொழில்நுட்ப ஸ்டார்ட் அப் நிறுவனம் ஆரம்பிச்ச அந்த நாள்ல இருந்து நேத்திக்கு தமிழக அரசு வெளியிட்டு இருந்தாங்க இல்லையா இந்த விண்வெளி தொழில்துறை கொள்கை, அதை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாராமா. அவர் எதிர்பார்த்த மாதிரி இப்ப தமிழக அரசு இந்த கொள்கையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மேலும் நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தமிழகத்தின் நிழல் முதல்வராக இருக்கக்கூடிய திரு சபரீசன் அவர்கள் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்த நாள்ல வானம் ஸ்பேஸ் எல்எல்பியில பங்குதாரரா இணைஞ்சிருக்காராமா. அந்த நிறுவனமானது கிட்டத்தட்ட இருபது சதவீத மூலதன மானியத்தை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றதையும் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இந்த தொழில்துறை கொள்கையை கோபாலபுரம் குடும்பத்தின் தொழில்துறை கொள்கை அப்படின்னு சொன்னாதான் பொருத்தமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நம்ம தமிழகம் முதலீடுகள் இல்லாத மாநிலமா இருக்கு, முதலீடுகள் வராம தவிக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டுல புதிய முதலீடுகளை ஈர்க்க முடியாம போராடிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த லட்சணத்துல தமிழக மாநிலத்திற்காக எந்த ஒரு கொள்கையும் வகுக்காம இந்த சர்வாதிகார அரசு அவங்க குடும்பத்துக்கு பயனளிக்கிற மாதிரி தொழில்துறை கொள்கைகளை உருவாக்குவது கேவலமான செயல் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. அண்ணாமலை அவர்கள் போட்ட இந்த ட்வீட்ல ஒரு சில டாக்குமெண்ட்ஸையும் ஆட் பண்ணியிருந்தாரு. அதுல ஒரு டாக்குமெண்ட்டை நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. அந்த இஷ்யூ டேட்டை பாருங்களேன், மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது போன வருஷம் இந்த ஒரு விஷயத்தை இவங்க பண்ணியிருக்காங்க. ஆனா தமிழக அரசு இந்த விண்வெளி தொழில்துறையினுடைய கொள்கையை எப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க? இப்போ இந்த மாசம் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் தலைவர் பதவியிலிருந்து மாறினதுக்கு அப்புறமா அவர் கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுப்பாரு, இது மாதிரி லோக்கல் பாலிட்டிக்ஸ்ல எல்லாம் அவர் பெருசா தலையிட மாட்டாரு அப்படின்ற மாதிரிதான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா மனுஷன் இந்த ரெஸ்ட் எடுக்கிற ஐடியாலேயே இல்ல போல. அண்ணாமலை எட்டு மாசத்துக்கு முன்னாடியே இந்த விவகாரத்தினுடைய எல்லா டாக்குமெண்ட்டையுமே எடுத்து வச்சிருக்காரு. திமுக எப்போ இத மாதிரியான காரியங்கள் பண்றாங்களோ அப்போ நாம இறங்கி அடிக்கலாம்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. அந்த நேரத்துக்காக காத்துட்டு இருந்திருக்காரு. நம்ம அண்ணாமலை பண்ண இந்த காரியத்தினால பாவம் திமுகவுக்கு தலகால் புரியல, எல்லாருமே கதறிட்டு வராங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, நம்முடைய அண்ணாமலை அவர்கள் திமுகவுடைய நெஞ்சில பெரிய கடபாரைய சுருக்கிட்டாரு. நம்ம எல்லாருக்குமே அண்ணாமலை அவர்களை பற்றி நல்லாவே தெரியும். அவரு ஒரு காரியத்தை கையில எடுத்தாருன்னா அதை முடிக்காம விட மாட்டாரு. அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜக சேர்ந்த முதல் நாள் இருந்து இப்போ வரைக்கும் இப்போ வரைக்கும் அவர் பண்ண காரியங்கள் எதுவுமே சும்மா கிடையாது. ஈஸியா போறோம் வரவோம் செஞ்சுட்டு போற காரியம் கிடையாது. திமுக செய்யக்கூடிய ஊழல்களை வெளியில கொண்டு வரது மட்டும் இல்லாம திமுக ஊழலை செய்யறதுக்கு முன்னாடி அந்த ஊழலையும் அண்ணாமலை அவர்கள் தடுத்திருக்காரு. அதுக்குதான் நம்ம திமுக அண்ணாமலையை பார்த்தாலே நடுங்குறாங்க. இப்பதான் தமிழக பாஜகவின் தலைவராக அண்ணாமலை இல்லையே, சோ நாம இந்த நேரத்துல கரெக்டா இந்த ஒரு விஷயத்த பண்ணலாம், நம்மள யார் கேட்க போறா, அண்ணாமலை எல்லாம் கேட்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் திமுக நினைச்சுக்கிட்டு இந்த ஒரு விஷயத்த பண்ணிருக்காங்க.
ஆனா மனுஷன் இத மாதிரியான ஒரு காரியத்தை என்னைக்காச்சும் ஒரு நாள் கண்டிப்பா திமுக பண்ணதான் போகுதுன்னு அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் அந்த விவகாரத்துடைய ஒட்டுமொத்த டாக்குமெண்ட்ஸுமே அவரு அப்பவே எடுத்து வச்சிருக்காரு. சைலண்டா எப்பேற்பட்ட சம்பவத்தை அவர் பண்ணி வச்சிருக்காரு பாத்தீங்களா? அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜகவின் தலைவராக இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அவரு தலைவர் பதவியிலோ இல்லைன்னா பெரிய பெரிய போஸ்டிங்ல இல்லைனாலும் சரி, திமுகவுக்கு ஆப்பு வைக்கிறது மட்டும் அவர் நிறுத்தவே மாட்டார் போல. பாருங்க என்ன மாதிரியான சம்பவத்தை அவர் பண்ணி வச்சிருக்காரு. தமிழகத்துல இருக்கக்கூடிய சாலைகள் ஒழுங்கா இல்ல, அது சரியா மெயின்டெனும் பண்ண மாட்டேன்றாங்க, தரமாவும் அந்த சாலைகளை அமைக்க மாட்டேன்றாங்க. இங்க இருக்கக்கூடிய அரசு பேருந்துடைய லட்சணம் எப்படி இருக்கு அப்படின்றத நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணுன்ற அவசியமே கிடையாது. செய்திகளை நீங்க பாக்குறீங்க, நிறைய பேர் பஸ்ல போறவங்களும் இருப்பீங்க, நீங்களும் பஸ் எப்படி இருக்குன்றத நீங்க ஃபீலும் பண்ணிருப்பீங்க, அதுல எக்ஸ்பீரியன்ஸும் பண்ணிருப்பீங்க. லோக்கல் டிரான்ஸ்போர்டேஷனே இங்க சரியா இல்ல. இந்த லட்சணத்துல பெரியார் பெயர்ல இருக்கக்கூடிய அந்த பெரி ஏர், அந்த ஏர் சர்வீஸை ஸ்டார்ட் பண்றதா சொல்லியிருந்தாங்க. நல்ல வேலை அதெல்லாம் இன்னும் அவங்க ஸ்டார்ட் பண்ணல. அதுக்கெல்லாம் முன்னாடி இப்போ விண்வெளி தொழில்துறை அந்த கொள்கைக்கு ஒப்புதலா வேற கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் என்ன ஆக போகுதோ சத்தியமா தெரியல. இந்த செய்தியானது வெளியில வந்ததுக்கு அப்புறமா பொதுமக்கள் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இங்க பஞ்சபூதங்களையும் நீங்க பயங்கரமா ஊழல் பண்ணிருக்கீங்க, இங்க இருக்கக்கூடிய பஞ்சபூதங்கள்ல ஊழல் பண்ணது போதாதுன்னு இப்ப நீங்க விண்வெளிக்கு வேற போறீங்களா, விண்வெளியில வேற ஊழல் பண்ண போறீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேள்விகள் கேட்டுட்டு வராங்க. தெரியலங்க என்ன ஆக போகுது அப்படின்றத நம்ம பொறுமையா பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததா பார்க்க போறது ஒரு காமெடியான சம்பவம் தான். ஃபேக் நியூஸ் பன் நியூஸின் சூரியாளர் சாரி சாரி நெறியாளர் குணாவை நம்முடைய புதிய தமிழக கட்சியினுடைய தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் பிஞ்ச செருப்பாலே அடிச்சிருக்காரு. இந்த பன் நியூஸ்ல ஒரு டிபேட் ஒண்ணு, ஒரு டிபேட்டினுடைய சொரியாளரா இருக்கிறவர் சாரி சாரி நெறியாளரா இருக்கிறவர் எப்படி நடந்துக்கணும்? அந்த நெறியாளர் நடுநிலையா இருக்கணும், ஒரு சார்பு கருத்து உடையவரா இருக்கக்கூடாது. ஒரு சார்பு கருத்து உடையவரா இருந்தாலும் டிபேட்ல இருக்கும் பொழுது ஒரு சார்பா நடந்துக்க கூடாது. ஆனா நம்ம தமிழக ஊடகங்கள்ல இருக்கக்கூடிய சொரியாளர்கள் சாரி சாரி நெறியாளர்கள் அப்படியா இருக்காங்க? அவனுங்க பேசுறதெல்லாம் பார்த்தாலே நம்மளால ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். அவனுங்க திமுக காலை நக்கி திமுக போடக்கூடிய எலும்பு துண்டுகளை தின்னு வாலாட்டக்கூடிய நாய்கள்னு. அத மாதிரிலாம் ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தா கூட பரவாயில்ல. ஆனா தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகவாதிகள்ல முக்காவாசி பேர் அப்படிதான் இருக்காங்க. திமுக சார்பா திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கக்கூடிய, திமுகவுக்கு ஜிங்சக் அடிக்கக்கூடிய, திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய ஊடகவாதிகளா தான் இருக்காங்க. இப்போ உங்களுக்கு அந்த டிபேட்டினுடைய ஒரு முக்கியமான போர்ஷனை மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். அந்த வீடியோல குணாவை மட்டும் நீங்க கொஞ்சம் நல்லா உத்து கவனிச்சு பாருங்களேன். அவருடைய மூஞ்சி, அவர் பேசக்கூடிய துவனி, இது எல்லாத்தையுமே நல்லா உத்து பாருங்களேன். நாடி நரம்பு ரத்தம் சதைன்னு எல்லா இடங்களிலுமே திமுகவின் கொத்தடிமை புத்தி ஊறி போன ஒருத்தர் எப்படி இருப்பாரோ அப்படிதான் இந்த குணாவும் இருப்பாரு.
சில இதை வந்து இது கொடுத்துருச்சோன்னு தோணுது.
குணா ஏன் இவ்வளவு முட்டு கொடுக்குறீங்க நீங்க திமுகவுக்கு?
நீங்க முட்டு கொடுத்துருக்கீங்க.
அது இல்ல, அது வந்து அது திமுக காரர் கேட்கட்டும், அது திமுக காரர் கேட்டு குணா கேட்க கூடாது.
மோடியை ரிஜெக்ட் பண்ணிட்டு ஏடிஎம்கே கூட்டணிக்கு ஏன் வந்தீங்க?
இல்ல இல்ல இல்ல, அதாவது அது திமுக காரர் மேடை பேச்சாளர் கேட்கணும், திமுக தலைவர் கேட்டு நான் பதில் சொல்லிக்கிறேன்.
நான் தான் சொல்றேன், மேடை பேச்சு வேணாம், பாயிண்ட்டுக்கு நான் கேட்கிறேன் உங்களை.
நீங்க ஒரு ஊடக சன் டிவி. ஒரு ரிப்போர்ட், நீங்க ஒரு ஊடகவியலாளர் வந்து கேள்வி கேளுங்க.
நான் ரெக்வஸ்ட் பண்ணேன் உங்களை,
நீங்க ஒரு இருபது வருஷம் ஒரு ஊடகவியலாளர் இருந்தவங்க இப்படித்தான் கேள்வி கேட்பீங்களா? நீங்க
இப்படித்தான் கேட்பேன்.
என்ன நியாயம், என்ன பேசுறீங்க நீங்க?
இதுல ஒண்ணும் தப்பு இல்ல. நான் கேட்ட கேள்வியில எந்த தப்பு இல்ல. நியாயமா தான் சார் கேட்கிறேன். நீங்க உங்கள்ட்ட நியாயம் இல்லையோன்னு எனக்கு சந்தேகம் வருது.
இல்ல இல்ல அப்படி நீங்க அது கொடுக்க கூடாது. You have no right.
நீங்க ஒரு முடிவை எடுத்திருக்கீங்க, அது சார்ந்து உங்கள்ட்ட கேட்கிறேன்.
ஒரு ஊடகவியலாளர் இன்டர்லாகுலேட்டர் நீங்க கேள்வி கேட்டு பேசாம இருக்கணும்.
பிஜேபியோட லாங் டிராவல் உங்களுக்கு இருந்தது.
மக்களுக்கு கேள்வி போய் கேள்வி பதில் போய் சேர்றதுக்கு முன்னாடி நீங்க குறுக்க வந்தீங்கன்னா என்னங்க பாருங்க.
நீங்க ஏன் பிஜேபி
நீங்க வந்து சன் டிவியினுடைய ஒரு ஊடக ஒரு ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு லேபர், நீங்க வந்து ஒரு தொழிலாளி, ஒரு ஊடக ஒரு செய்தியாளர் வேலை செய்யறீங்க.
நிதானம் இழந்துட்டீங்க,
அதுல அந்த அளவுக்கு நீங்க நடுநிலையா இருந்த கேள்வி கேளுங்க.
நீங்க மன்னிக்கணும் டாக்டர்.
திமுகவுடைய தலைவர் கேட்கட்டும், அவங்களோட போது பேசுற போது நான் பதில் சொல்றேன். இப்ப ஊடகவியலாளர் நடுநிலையா பேசுங்க.
ஏண்டா ஒரு பத்திரிகையாளனா இருந்துட்டு இப்படி திமுகவுக்கு முட்டு தரியே ஒரு ஊடகவாதி இப்படிதான் நடந்துப்பானா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டா இந்த கொத்தடிமை என்ன சொல்றான் பாத்தீங்களா? ஆமா நான் அப்படிதான் கேள்வி கேட்பேன், கொத்தடிமையா இருக்கிறதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பேசுறான் பாருங்களேன். அதோட விட்டானா டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களை பார்த்து நீங்க பிஜேபி கூட லாங் டிராவல் பண்ணிருக்கீங்க, அப்படி இருக்கும்பொழுது ஏன் நீங்க பிஜேபியை விட்டு அதிமுக வந்தீங்க, மோடி வேணும்னு சொல்றவர் தானே நீங்க அப்படின்ற மாதிரி என்னென்னத்தையோ உளறிட்டு வரான். ஏண்டாப்பா குணா, நீ முட்டுத்தர முரட்டுத்தனமா முட்டுத்தர திமுகவும் பாஜக கூட கூட்டணி வச்சிருக்குதானே, உன் பக்கத்துல இன்னொரு கொத்தடிமை மதுரை பைத்தியம் பாலா இருக்கா இல்லையா, அவங்கிட்ட இந்த கேள்வியை கேட்க வேண்டியதானடா. அதுல இவனை பாத்தீங்களா பேசும்போது எவ்வளவு திமுறா தெனாவட்டா பேசுறான். முதல்ல இந்த குணா சன் நியூஸுக்கு எப்படி வந்தான்? இதுக்கு முன்னாடி நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டுல தானே இருந்தான். நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டுல இருந்து ஏன் சன் நியூஸுக்கு இந்த குணா வந்தா? அந்த வரலாறு உங்களை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சின்னதா சுருக்கமா சொல்றேன். நம்மளுடைய மாரிதாசன் இருக்காரு பாத்தீங்களா, அவரு தான். அவர் பண்ண ஒரு பெரிய சம்பவத்தினாலதான் குணா, அப்புறம் செந்தில், நம்ம சீப்பு செந்தில், அவனை தான் சொல்றேன், சீப்பு செந்தில், ஜீவா சகாப்தம், இன்னும் ஒரு சில அல்லக்கைகள், இவனுங்க எல்லாருமே அந்த இடத்துல இருந்து வெளியே துரத்தப்பட்டாங்க. வெளியில துரத்தி அடிக்கப்பட்டதுக்கு அப்புறமா ஒன்னொன்னு ஒரு ஒரு கோஷ்டியில போய் செட்டில் ஆயிடுச்சு. அதுல இந்த குணா சன் நியூஸ்ல போய் செட்டில் ஆயிட்டான். இப்படிப்பட்ட ட்ராக் ரெக்கார்ட் கொண்டு இருக்கக்கூடிய குணா பாருங்க எப்படிலாம் பொங்குறாரு பாருங்க. நம்ம டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் லாஸ்டா ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணி விட்டுருப்பாரு. டேய் குணா, நீ சன் நியூஸ்ல வேலை பார்க்கக்கூடிய சாதாரண லேபர், ஒரு லேபரு என்ன வேலையை பண்ணணுமோ அந்த வேலையை மட்டும்தான் பண்ணணும். திமுக ஸ்போக் பர்சன் மாதிரி திமுக பேச வேண்டியதெல்லாம் நீ பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி கேட்டு விட்டாரு. அப்ப நீங்க இந்த குணா மூஞ்சிய பாத்தீங்களா, நல்லா இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி மூஞ்சி மாறி போச்சு. இல்லைனாலும் அவன் மூஞ்சி அப்படிதான் இருக்கும். பட் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் இத மாதிரி செருப்படி கேள்வி கேட்ட உடனே அவன் மூஞ்சி அப்படியே மாறி போச்சு. பல்லு கடிக்கிறான், நரம்பு படைக்குது, விட்டா எழுந்து போய் அச்சிருவான் போல, அந்த அளவு மூஞ்சி மாறி போயிருக்குது. இவன்லாம் நெறியாளர்னு சன் நியூஸ்ல உட்காந்துக்கிட்டு பேசுவான், திமுகவுக்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுப்பான், திமுக மேடைகள்ல கூட திமுகவுக்கு முட்டு கொடுத்து பேசுவான். இவனெல்லாம் நாம நடுநிலைவாதி, நடுநிலை ஊடகவாதி அப்படின்னுட்டு நம்பணும். ஏண்டா டேய், எங்களெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு? எங்க நெத்தில எல்லாம் தற்குறி ஊப்பின்னு எழுதி ஒட்டி இருக்கா? இவன் டிபேட்லாம் ஊபிஸ்களா இருக்கக்கூடியவர்கள் கூட பாக்குறது கிடையாது. ஆனா இவனை பாருங்களேன், என்ன ஊது ஊதுறான். நேர்மையா ஊடகவாதி மாதிரி நடுநிலையா பேசுடான்னு சொன்னதுக்கு குணாக்கு அப்படியே கோவம் பொத்திக்கிட்டு வந்துடுச்சு. அதானே நேர்மையா இருன்னு சொன்னா கோவம் வராம என்ன வரும்? அது இவன மாதிரி கொத்தடிமைகளுக்கு கோவம் வராம என்னங்க வரும்? இப்படிதான் முக்காவாசி பேர் தமிழகத்துல இருக்காங்க. தங்களை தாங்களே ஊடகவாதிகள்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா எங்க பார்த்தாலும் எந்த திமுக மேடைகளை பார்த்தாலும் இவனுங்க தான் பேசிட்டு வராங்க. ஏதோ கொள்கை பரப்பு செயலாளர்கள் மாதிரி இவனுங்க தான் திமுகவுக்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுத்துட்டு வரானுங்க. கேட்டா நாங்க நடுநிலைவாதிகள், நாங்க ஊடகவாதிகள், நாங்கள் பத்திரிகையாளர்கள் அப்படின்ற மாதிரி கூச்சப்படாம போய் பேசுவானுங்க. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு பிச்சை எடுக்கலாம், பிச்சை எடுக்கலாம். சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.